வணக்கம். ரொம்ப நாளைக்கு அப்புறம் இந்த பேக்ரவுண்டில் உங்களை சந்திக்கிறேன். ஸோ இந்தியா வந்துட்ட காரணத்தினால இன்னையிலேருந்து வீடியோக்கள் எல்லாமே தங்கு தடையின்றி நம்மளோட சேனலில் வரும். இன்றைக்கான காணொலியில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்திய விமானப்படை உலகத்தோட 4வது மிக வலிமையான விமானப்படை அப்படின்ற ஒரு முக்கியமான அந்தஸ்தை வாங்கியிருக்கு. இந்த அந்தஸ்தை கொடுத்தது யாரு, இந்த நிறுவனத்துக்கு பின்னாடி இருக்கக்கூடிய விஷயங்கள் என்ன, எந்த அடிப்படையில் நமக்கு 4வது ரேங்கை கொடுத்துருக்காங்க, நம்மளோட எதிரியான பாகிஸ்தான் எத்தனாவது ரேங்க்னு சொல்லி எல்லாத்தையும் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நான் உங்கள் ஆகாஷ், Tamil Pokkisham வழங்கும் TP Defence. முதல் விஷயம், ஒரு விமானப்படை அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா போர் விமானங்கள் அப்படின்ற கேட்டகரியில் ஏகப்பட்ட டைப்ஸ் இருக்குது. ஏவாக்ஸை சொல்லலாம், டிரான்ஸ்போர்ட் ஏர்கிராஃப்டை சொல்லலாம், ஃபைட்டர் ஜெட்ஸை சொல்லலாம், கிரவுண்ட் அட்டாக் வெஹிக்கிள்ஸை சொல்லலாம், ஹெலிகாப்டர்ஸை சொல்லலாம். இப்படி ஏகப்பட்ட கேட்டகரிஸ் இருக்குது. ஸோ ஒரு விமானப்படையோட பலத்தை நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி அந்த விமானப்படையோட விமானங்களோட திறன் என்ன, அண்ட் அந்த விமானப்படையில் எந்தெந்த மாதிரி ரோலுக்கு எத்தனை விமானங்கள் இருக்குது அப்படின்றத நம்ம டீப்பாக அனலைஸ் பண்ணணும். சிம்பிளாக அந்த விமானப்படையில் எத்தனை ஏர்கிராஃப்ட்ஸ் இருக்குது அப்படின்றத மட்டும் தெரிஞ்சுக்கிறதன் மூலமாக நம்ம இந்த லிஸ்ட்டை போற்ற முடியாது. அதனால தான் குளோபல் ஃபயர் பவர் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த வெப்சைட்லேருந்து வரக்கூடிய இன்ஃபர்மேஷன்ஸ்லாம் கொஞ்சம் வேலிடாக இருக்குது. இப்போ குளோபல் ஃபயர் பவர் இண்டெக்ஸில் இந்திய விமானப்படைக்கு 4வது இடம் கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னா, இந்திய விமானப்படையில் போதுமான அளவுக்கு AWACS, transport aircraft, helicopters, transport helicopters, submarine hunting helicopters, அப்புறம் சர்வைலன்ஸுக்குன்னு தனியாக ட்ரோன்ஸ், இப்படி எல்லா கேட்டகரியிலையும் இந்திய விமானப்படை கிட்ட விமானங்கள் இருக்கு, except 5th gen fighter jets. So அப்படி இருக்கிறதுனால தான் உலகத்தோட 4வது சக்தி வாய்ந்த விமானப்படையாக இன்னைக்கு இந்தியா வந்திருக்கு. அண்ட் இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த 4வது இடத்துக்கு அப்புறமா ஃபாலோ பண்ணக்கூடிய 5, 6வது இடங்கள்ல இருக்கிற விமானப்படைகள் கிட்ட 5ஆம் தலைமுறை போர் விமானம் இருக்கு. ஆனா அதை ஓவர்டேக் பண்ணி நம்ம 4வது இடத்துல இருக்கோம். உலகத்திலேயே 5th gen aircraft இல்லாம 4th பிளேஸ்ல இருக்கக்கூடிய ஒரு விமானப்படையா இன்னைக்கு நம்மளோட இந்தியன் ஏர்ஃபோர்ஸ் வந்து நிற்கிது. இதுக்கு மிக முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரீசோர்ஸ் மேனேஜ்மெண்ட் தான். எத்தனை டிரான்ஸ்போர்ட் ஏர்கிராஃப்ட் வேணும், எத்தனை டிரான்ஸ்போர்ட் ஹெலிகாப்டர்ஸ் வேணும், ஏவேக்ஸ்ல இருந்து ரெடார் ஸ்டேஷன்ல இருந்து ஏர் டிஃபென்ஸ் வரைக்கும் எல்லாத்துலேயும் நம்ம R&D பண்ணி நமக்கு தேவையான இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் அண்ட் தேவையான இடங்கள்ல இருந்து வாங்கி வச்சிருக்கிறதுனால தான் 5th ஜெனே இல்லாமல் நம்மளால 4வது இடத்துல வந்து நிற்க முடியுது. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அண்ட் எல்லாத்துக்கும் மேலே நம்ம பார்க்க வேண்டியது, இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்திய விமானப்படைகள் கிட்ட தான் கம்மியான அளவுக்கு ஸ்குவாட்ரன்ஸ் இருக்கு. நம்மளோட 75 வருஷத்துல நம்மளோட தேவையை கம்பேர் பண்றப்ப நம்ம கிட்ட இருக்கக்கூடிய ஸ்குவாட்ரன்ஸோட எண்ணிக்கை இப்போதான் இவ்வளோ மட்டமா இருக்கு, இருந்தும் 4வது இடத்துல இருக்கும்.
இப்போது என்ன பிரச்சனைகள் இருக்குது அப்படின்றத நம்ம டீப்பாக டிஸ்கஸ் பண்ணி ஆகணும். மூன்றாவது, இரண்டாவது, ஒன்றாவது இடத்துல இருக்கக்கூடியது ஆப்வியஸாக USA, நம்ம எல்லாருக்கும் தெரியும், நம்பர் 1 ஸ்பாட்டு. அப்புறம் ரஷ்யா வந்து சர்ப்ரைசிங்லி இரண்டாவது இடத்த வந்திருக்கு. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த போரில் ஏகப்பட்ட விமானங்களை ரஷ்யா இழந்துச்சு. இருந்தாலும் இரண்டாவது இடத்த ரஷ்யா தான் பிடிச்சிருக்கு. அண்ட் மூன்றாவது இடத்துல சீனர்கள் இருக்காங்க. அவங்க என்னதான் ஹெவியாக மாடர்னைஸ் பண்ணாலும் இன்னமும் ரஷ்யன் ஏவியேஷனை அவங்க ஓவர்டேக் பண்ணலை, அதான் உண்மை. அண்ட் நாலாவது இடத்துல நம்ம இருக்கோம். இப்போது நம்மளோட மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 5th gen ஏர்கிராஃப்ட்ஸும் 4.5 generation ஏர்கிராஃப்ட்ஸோட ப்ரொடக்ஷன் ரேட்டும் தான். இது ரெண்டுமே எதை நம்பி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜெட் என்ஜின்ஸை தான் நம்பி இருக்குது. கூடிய சீக்கிரம் இந்த ஜெட் என்ஜின் பிரச்சனையை மட்டும் நம்ம சால்வ் பண்ணிட்டோம் அப்படின்னா மிக சுலபமாக மூன்றாவது இடத்துக்கு நம்மளால் போக முடியும். யோசிச்சு பாருங்கள், இவ்வளோ கம்மியாக தான் நம்ம கிட்ட ஸ்குவாட்ரன் இருக்குது. அதுவும் 5th gen ஏர்கிராஃப்டே இல்லை அப்படின்றப்ப சவுத் கொரியா, ஜப்பான், குறிப்பாக ஜப்பான்லாம் F-35 operate பண்ணுறாங்க. அந்த கண்ட்ரியோட இடத்த விட நம்ம லீடிங்கில் இருக்கோம் அப்படின்றப்ப நமக்கு தேவையான ஆசட்ஸ் மற்றும் நம்மளோட AMCA project முடிவுக்கு வந்துருச்சு அப்படின்னா மிக சுலபமாக நம்ம மூன்றாவது இரண்டாவது இடத்துல இருப்போம் அப்படின்றதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. அண்ட் அடுத்து நம்மளோட எதிரியான பாகிஸ்தான் எத்தனாவது இடத்துல இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏழாவது இடத்துல இருக்காங்க. ஏழாவது இடம் அப்படின்றத நிறைய பேர் வந்து பெருசாக யோசிக்காமல் இருக்கலாம், ஏழாவது இடத்துல தானே இருக்காங்க அப்படின்னு. கிடையாது. விமானப்படை அப்படின்னு சொல்லக்கூடியது ரொம்ப ரொம்ப எக்கனாமி டிபெண்டான ஒரு ஃபோர்ஸு. நம்ம இராணுவத்தில் ஏகப்பட்ட இராணுவ வீரர்களை சேர்த்து அவங்க கிட்ட ஒரு ரைஃபிளை கொடுத்து ஒரு பெரிய மிலிட்டரியை நம்மளால் செட்டப் பண்ணிட முடியும். ஆனால் ஏவியேஷன் அப்படின்னு சொல்லக்கூடியது தொட்டதுக்கெல்லாம் காசு, ஒன்றும் கிடையாது. நீங்கள் ஒரு ஃபைட்டர் ஜெட் பைலட்டை ட்ரெயின் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கனாலே பல கோடி செலவு பண்ணணும். இந்தியன் ஏர்ஃபோர்ஸில் ஒரு கேடட் ஜாயின் பண்ணி அந்த கேடட் ட்ரைனிங்கை முடித்து ஃபஸ்ட்டு சாட்டியில் ஒரு சுக்காயில் உட்கார்றதுக்குள்ள இந்தியன் கவர்மெண்ட் அந்த பைலட்டுக்கு பல கோடி செலவு பண்ணியிருப்பாங்க ட்ரைனிங் மற்றும் இதர ஃபெசிலிட்டிஸில். ஸோ ஏவியேஷன் அப்படின்றது சாதாரண விஷயமே கிடையாது. மணி டிமாண்டிங்கான ஒரு இடம். ஒரு ஏர்கிராஃப்ட் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த ஏர்கிராஃப்டால் இத்தனை மணி நேரம் தான் பறக்க முடியும். அண்ட் இத்தனை மணி நேரத்தில் வெறும் 4000 மணி நேரம் தான் என்ஜினால் பறக்க முடியும் அப்படின்னு சொல்லி ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு ரேட்டிங் இருக்கும். அந்த ரேட்டிங் முடிஞ்சதுக்கப்புறம் என்ஜின் வேலை செய்யுதோ இல்லையோ, புதுசோ பழசோ அதை பற்றிலாம் கவலைப்படாமல் என்ஜினை தூக்கி குப்பையில் கடாசணும். ஒரு சுக்காய் ஏர்கிராஃப்டோட ஏர் ஃப்ரேம் இத்தனை வருஷம் தான் பறக்கும் அப்படின்னு சொல்லி லிமிட் இருக்குது. அதுக்கு மேலே அந்த ஏர் ஃப்ரேம் என்ன தான் புதுசு மாதிரி தெரிஞ்சாலும் என்னதான் எந்த கிராக்கும் இல்லை அப்படின்னாலும் அதை தூக்கி குப்பையில் போடணும். இப்படி ரொம்ப ரொம்ப எக்கனாமிக்கலி டிமாண்டடாக இருக்கக்கூடிய விமானப்படையை பாகிஸ்தான் ஆப்ரேட் பண்ணி உலகத்தில் 7வது இடத்துல இருக்காங்க அப்படின்றப்ப அவங்க அவங்க நாட்டோட இராணுவத்துக்கு எந்த அளவுக்கு இடம் கொடுத்து வச்சுருக்காங்க அப்படின்றத நம்ம பார்க்கணும். இப்போ அவங்களோட எக்கனாமி வந்து ரொம்ப மோசமான நிலமையில இருக்குது. மக்கள் உணவுப் பொருளுக்கு சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க, கேஸுக்கு சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க, அண்ட் நிறைய இடங்கள்ல தீவிரவாத தாக்குதல் நடக்குது, அவங்களோட யுரேனியமெல்லாம் தூக்கிட்டு போகிறாங்க. இப்படி ஏகப்பட்ட பிரச்சனைகள் போயிட்டு இருந்தாலும் இந்தியாவுக்கு எதிரான அவங்களோட ஏர்ஃபோர்ஸுக்கான பட்ஜெட் மட்டுமே கரெக்டாக போய்கிட்டு இருக்கு. அண்ட் அவங்க அந்த 5th gen ஏர்கிராஃப்டை சீனா கிட்ட இருந்து கூட வாங்க போகிறாங்க. ஸோ பாருங்க, பாகிஸ்தான் அப்படின்னு சொல்லக்கூடிய நாடு 7வது இடத்துல இருக்குது அப்படின்றப்ப அவங்களுக்கு எந்த அளவுக்கு அவங்களோட விமானப்படைக்கு செலவு பண்ணி என் கண்ட்ரி எப்படி போனாலும் பரவாயில்ல, என்னோட ஏர்ஃபோர்ஸ் 7th பிளேஸில் இருக்கணுன்றதுக்கு முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க அப்படின்றத இவங்க கிட்ட இருந்து நம்ம இந்த ஒரு விஷயத்தை கற்றுக்கிட்டாகணும். ஏன்னா அவன் இப்படி பேசுகிறானே அப்படின்னு நினைக்காதீங்க. ஏன்னா இன்றைக்கி நம்மளோட ஸ்குவாட்ரன் ஸ்ட்ரென்த் ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்குது. நம்மளோட ஸ்குவாட்ரன்ட்டை பூஸ்ட் பண்ணி ஆகணும். நம்மளோட இந்திய விமானப்படைக்கு போதுமான 5th gen and 4.5 generation ஏர்கிராஃப்ட்ஸை வாங்கி ஆகணும். உட்டம் AESA radar மாதிரியான சில தொழில்நுட்பங்களை நம்மளோட விமானங்களில் சீக்கிரம் இண்டெக்ட் பண்ண ஆரம்பிக்கணும். இதை நம்ம பண்ணணும் அப்படின்னா பாகிஸ்தான் கிட்டேருந்து நம்ம ஒரு சில பாடங்களை கற்றுக்கிட்டு தான் ஆகணும். அஃப்கோர்ஸ் அவங்கள மாதிரி நம்ம மக்களை பட்டினி போட்டு பண்ணணுன்ற அவசியம் கிடையாது. ஏன் அப்படின்னா இன்றைக்கி இந்தியா கிட்ட போதுமான அளவுக்கு பணம் இருக்குது. இதே விஷயத்த ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி சொன்னோம் அப்படின்னா நம்ம கிட்ட பணம் இல்லை, நம்ம மக்களை சிரமப்படுத்தி விமானங்களை வாங்குற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். பட் இந்திய விமானப்படையோட சீஃப், டிஆர்டிஓவோட சீஃப் மற்றும் இராணுவத்தில் இருக்கிற முக்கியமான அதிகாரிகள், இந்த கமிட்டியில் இருக்கக்கூடிய சில மெம்பர்ஸ் முதற்கொண்டு எல்லாருமே பட்ஜெட் கன்ஸ்ட்ரைன் அப்படின்ற வார்த்தையை தூக்கி கெடாசிருங்க. இப்போ நம்மக்கிட்ட போதுமான அளவுக்கு பணம் இருக்குது, பணம் இல்லை அப்படின்ற மேட்ரே கிடையாதுன்றதை தெளிவுபடுத்தியிருக்காங்க. ஸோ பணம் இருக்குது, டெக்னாலஜி இருக்குது அப்படின்றப்ப நம்மளோட விமானப்படைக்கு சரியான கவனத்தை செலுத்தணும் அப்படின்னா மிக சுலபமாக 3வது 2வது இடத்துக்கு நம்மளால் வர முடியும் அப்படின்றது இப்போ ரிலீஸ் ஆகிருக்கிற குளோபல் ஃபயர் பவர் இண்டெக்ஸ்லேருந்து நமக்கு தெளிவாக தெரியுது. ஸோ இதை தான் இந்த காணொலியில் நான் சொல்லணும் அப்படின்னு நினச்சேன். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு மறக்காம கமெண்ட்ல பதிவிடுங்க. அண்ட் இது போல் நிறைய தகவலை தெரிஞ்சுக்கொள்ள TP Defence பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நல்லதை பாருன்னு நல்ல சமுதாயத்தை உருவாக்கும். நன்றி, வணக்கம்.